புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. லிங்கை கிளிக் பண்ணி கதைகளை கேளுங்க. மாளவிபுரம் என்ற ஊரை கிரகபுஜன் என்ற மகாராஜா ஆண்டு வந்தான். அவனுக்கு மணியாள் என்ற அழகு பெண் ஒருத்தி இருந்தாள். அவளை அறிவிலும் சகல விதமான வித்தைகளிலும் தேர்ச்சி பெற்றவனுக்கு விவாகம் செய்து கொடுக்க வேண்டுமென வேந்தன் நினைத்தான். இளவரசியும் அழகில் ரம்பை ஊர்வசியை விட மேலானவள். அப்போது பக்கத்து தேசத்தில் மணிமான் என்ற இளவரசன் ஒருவன் இருந்தான். அவனும் கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றிருந்தான். அறுபத்தி நாலு கலைகளிலும் வல்லவனாக விளங்கினான். அவனுக்கு பறவை விலங்குகளின் பாஷைகளை அறிந்து கொள்ளும் வித்தை நன்கு தெரியும். ஒரு நாள் மணியாளுக்கு சுயம்வரம் நடந்தது. பல நாட்டு மன்னர்களும் சுயம்வரத்திற்கு மாளவிபுரம் வந்திருந்தனர். சுயம்வரத்தில் மணிமான் கலந்து கொண்டான். அவையிலிருந்த பெரியோர்களின் கேள்விகளுக்கு மணிமான் சரியான பதிலைச் சொன்னான். இறுதியில் சுயம்வரத்தில் மணிமான் வெற்றி பெற்றான். இளவரசி மணியாளை கோலாகலமாக கரம் பிடித்தான். தனது புது மனைவியுடன் தன் ராஜ்யத்திற்கு வந்து சேர்ந்தான் மணிமான். தம்பதிகள் இருவரும் சுகமாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் ஓர் அறிவாளியும் ஓர் அழகான பெண்ணும் அதிக காலம் மனம் ஒத்து வாழ முடியுமா? முடியவே முடியாது. ஒரு நாள் இருவரும் மஞ்சத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது எறும்பு கூட்டங்கள் சாறை சாறையாய் போய்க் கொண்டிருந்தன. அவற்றின் முன்னே சென்று கொண்டிருந்த எறும்பு ஒன்று மேலே செல்ல வழியில்லாமல் நின்றுவிட்டது. இதை பார்த்த பின்னால் வரும் எறும்புகள் ஏன் நின்று விட்டாய் என்று கேட்டன. அதற்கு அந்த எறும்பு மேலே செல்ல வழியில்லை என்றது. அப்போது பின்னால் இருந்த குறும்புக்கார எறும்பு ஒன்று, அப்படியானால் கட்டிலை தூக்கி எறிந்துவிட்டு போகிறதுதானே என்றது. அரை தூக்கத்தில் இதையெல்லாம் கேட்டுக் கொண்டிருந்த மணிமான் ஆச்சரியப்பட்டு கலகலவென சிரித்தான். அவனுக்குத்தான் மிருக பாஷை தெரியுமே. அப்போது அருகில் இருந்த மணியாள் கண் விழித்தாள். ஏன் திடீரென்று சிரித்தீர்கள் என்று கேட்டாள். அவள் கேட்டதை எறும்புகளும் கேட்டுவிட்டன. மணிமானை தனது பாஷையில் எறும்புகள் அழைத்தது. ராஜனே, நாங்கள் பேசிய வார்த்தைகளை நீர் யாரிடமாவது சொன்னால் உமது சிரம் வெடித்துப் போகும், ஜாக்கிரதை என்றது. அதை கேட்டு தன் மனைவியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருக்கையில் படுத்திருந்தான். ஏன் சிரித்தீர்கள் என்று நச்சரித்துக் கொண்டே இருந்தாள் மணியாள். நான் கேட்டதற்கு ஏன் பதில் ஏதும் சொல்லவில்லை? என்மேல் உங்களுக்கு அன்பில்லை, என்னை உதாசீனப்படுத்துகிறீர்கள் என்றெல்லாம் கொட்டி தீர்த்தாள். மணிமான் அதற்குரிய பதிலைச் சொன்னால் என் தலை வெடித்துவிடும் என்று கூறினான். அப்படி சொல்லியும் அவள் சமாதானம் ஆகவில்லை. இதற்கு என்ன செய்வது என்று மணிமான் திணறினான். உனக்கென்ன, எதற்கு சிரித்தேன் என்றுதானே கூற வேண்டும். நாளைக்கு மயானத்திற்கு சென்று அங்கே கட்டையை அடுக்கி அதன் மீது படுத்துக்கொண்டு உனக்கு ஏன் சிரித்தேன் என்று பதில் கூறுகிறேன். உடனே என் தலை வெடிக்கும். நீ வரட்டியால் என் உடலை மூடி கொள்ளி வைத்துவிடு என்றான் மணிமான். அதை நம்பாத இளவரசி, அதையும்தான் பார்த்து விடுவோம் என்றாள். மறுநாள் பொழுது மலர்ந்தது. மணிமான் கூறியபடியே மயானத்திற்கு இருவரும் சென்றனர். விறகு கட்டையை அடுக்கி அதன் மீது இளவரசன் படுத்துக்கொண்டான். மனைவியை அழைத்தான். அவளிடம் எறும்புகள் பேசியதைச் சொல்லப் போகும் தருணத்தில் அங்கு ஒரு காட்சியைக் கண்டான். ஆணும் பெண்ணுமாக இரண்டு ஆடுகள் கிணற்றருகே நின்று சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. பெண்ணாடு ஆண் ஆட்டை பார்த்து, அதோ கிணற்றில் முளைத்துள்ள புல்லை எனக்கு பிடுங்கிக் கொடு என்றது. அதற்கு ஆண் ஆடு, நீ பேசாதே, புல்லை பிடுங்கப் போய் கிணற்றில் விழச் சொல்கிறாயா? பெண் புத்தி கேட்டு நடப்பதற்கு நான் ஒன்றும் பைத்தியமில்லை. நீயே போய் பிடுங்கிக் கொள் என்று கூறிவிட்டு பெண் ஆட்டை விட்டு போய்விட்டது. இதை கேட்ட மணிமான் திடுக்கிட்டான். வேக வேகமாக கட்டைகளை தள்ளிவிட்டு எழுந்தான். மனைவியை பார்த்து, என்னை கொல்ல வந்த பாதகியே, இனி நீ என் முகத்தில் விழிக்காதே என்று கூறிவிட்டு தன் ராஜ்யத்திற்கு சென்றான். அங்கு போய் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். இவ்வாறு கதையை கூறி முடித்தது வேதாளம். ஆட்டுக்கிடா, இளவரசன் இவ்விருவரில் யார் அதிக புத்திசாலி? சொல்லுமையா விக்ரமாதித்த மகாராஜனே என்று கேட்டது. ஆடாக இருந்தாலும் ஒருவர் கூறும் விஷயத்தை அப்படியே நம்பாமல் தன் சுய சிந்தனையால் முடிவெடுத்தது. எனவே ஆட்டுக்கிடாவே அதிக புத்திசாலி என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். உடனே விக்ரமாதித்தன் தோளிலிருந்து பறந்து சென்றது வேதாளம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.